வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் மாத ராசி பலன் என்ற வரிசையிலே உங்களுக்கு பலன் சொல்ல இருக்கிறேன். அதற்கு நீங்கள் நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க இப்போ ராசி பலனை பார்ப்போம். கிரக அமைப்பு. மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியிலே சூரியன், சுக்கிரன், குரு, புதன், கன்னி ராசியிலே கேது பகவான், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியிலே ராகு பகவான். இது கிரக அமைப்புங்க. கிரக மாறுதல் என்ற வரிசையிலே இருபத்தி ஏழாம் தேதி மிதுனத்தில் மிதுனத்திலிருந்து புதன் பெறாருங்க. முப்பத்தி ஓராம் தேதி மிதுனத்திலிருந்து சுக்கிரன் பெறாருங்க. பன்னிரெண்டு ஆனி மாதம் சுக்கிரன் புதனுக்கு வந்துடுறாரு, சுக்கிரன் பெறாருங்க. சரிங்களா? இது கிரக மாறுதல். இந்த மாத விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்ல போனால் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வாஸ்து விழிப்புங்க. அன்னைக்கு எப்பன்னா காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரையும் வாஸ்து விழிப்பு. அந்த நேரத்தில் நீங்கள் புதியதாக மனை வாங்கி போட்டிருந்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், மனை முகூர்த்தம் செய்யலாம், நிலை தூக்கி வைக்கலாம், கிரக பிரவேசம் பால் காய்ச்சலாம். இது எல்லாமே இந்த வாஸ்து விழிப்பில் செஞ்சால் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும் என்பது வாஸ்து சம்பந்தப்பட்ட குறிப்பில் உள்ளதுங்க. சரிங்களா? அதுக்கு வாய்ப்பு உள்ளவங்கள்லாம் இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை கார்த்திகை விரதம், முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு சர்வ அமாவாசை.
தாய் தந்தைக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கிறவங்க செய்யலாம். இருபத்தி ரெண்டு ஆறு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. அன்னைக்கு வந்து கிரிவலம் செல்கிறதுக்கு உகந்த நாளுங்க. கிரிவலம் செல்கிறவங்க செல்லலாம். இது இந்த மாதத்தின் சிறந்த முக்கிய விசேஷ நாட்கள். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ ராசி பலனை, இந்த மாதத்துக்குரிய ராசி பலனை வழங்க இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஏற்றம் தருமா? என்ன செய்யலாம்? இல்லை பழைய நிலைமை மாறுமா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், பார்ப்போங்களா? மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒன்று எட்டுக்குரிய செவ்வாய் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலே இருந்து ஏழாம் பார்வையாக துலாத்தை பார்க்குறார். சரிங்களா? களத்திரக்காரகன் துலாத்தில் அது ஆட்சி, அது பார்வையினால் இரண்டு ஏழுக்குரிய வீட்டுக்குரிய சுக்கிரன் அவர் ரெண்டாம் வீட்டில் தங்கியிருப்பதும் ஒரு நல்ல விசேஷம்தான் உங்களுக்கு. தடைப்பட்ட திருமண விஷயங்கள், சுபகாரிய பேச்சுகள், இது எல்லாமே சுமூகமாக நல்ல விதத்தில் முடியுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த மாதத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு வரும். அது மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் அல்லது இடம், நிலம், ஆமாம் பணம் அல்லது இடம், நிலம், இது உங்களுக்கு கிடைத்தே தீரும். உங்களுடைய பொறுமைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றின்னு சொல்லலாம். இந்த ஜூன் மாதம் ஒரு அருமையான மாதமாக உங்களுக்கு அமையுதுங்க. என்ன, இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டு தேதிக்கு பிறகு சனி பகவான் கொஞ்சம் வக்கர நிலையை அடையும் போது மறுபடியும் நீங்கள் அந்த பழைய நிலைமைக்கே வர்றது மாதிரி இருக்கும். அது ஒரு சின்ன பின்தங்கல் தான் உங்களுக்கு. சரிங்களா? மற்றபடி இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை அமைப்பில் இருக்கிறவங்க உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்பும் இருக்குங்க. வெளிநாடு செல்வதற்கான யோகம் உண்டு. யாருக்கு? இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். அதற்கான வேலைகளை நீங்கள் பாஸ்போர்ட் விசாவுக்காக ஏற்பாடு செஞ்சீங்கன்னா அது நீங்கள் எதிர்பார்த்தது மாதிரியே ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இது மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல உத்வேகமான மாதமாக இருக்கும். தாய் தந்தையின் உதவியும் உங்களுக்கு உண்டுங்க. அது மாதிரி மாமன் மைத்துனர் அந்த வழியில் கொஞ்சம் செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. யாருக்கு? இந்த மேஷ ராசி மேஷ லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கொஞ்சம் செலவு செய்வதற்கான வாய்ப்பு உண்டுங்க. குழந்தைகளின் கல்விக்காக நீங்கள் கடன் வாங்காதவங்க, கடன் வாங்காதவங்க யாரும் இல்லை, கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா கூட இப்போ கடன் வாங்கிறதுக்கான சூழல் ஏற்படுங்க. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு வரும். அது மாதிரி உங்களுடைய பழைய மனை கிடைக்குன்னு சொல்லியிருக்கேன்ல, அது விற்கலாங்கிறது மாதிரி கூட உங்களுக்கு தோணும். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற பங்காளிகளுக்கு கொடுத்துடலாங்கிற மாதிரி தோணும். அது மாதிரி செய்தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, பழைய இரும்பு வாங்கினாலும் சரி, அல்லது பத்து கம்பெனி வச்சுருந்தாலும் சரிங்க, அதில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த முன்னேற்றம் ஒரு நல்ல வழியில் உங்களுக்கு சேமிப்புகள் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வருவாய் நல்ல விதமாக வரும். ஒரு பத்து லட்ச ரூபா முதலீடு போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது ஒரு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம்னு வளர்கிற விதத்தை நீங்கள் பார்க்கலாம். அது குறுகிய காலத்தில் நீங்கள் டாப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதற்கான கிரக அமைப்புகள் சூழல்கள் எல்லாமே இருக்குது. இந்த மேஷராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்களை மனதில் நினைத்து செலவு செய்வதை கொஞ்சம் சிக்கனப்படுத்திக்கணும். ஆமாங்க, சிக்கனம்தான் உங்களுக்கு, சேமிப்பு தான் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கணும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. ஆனால் அனாவசியமான செலவுகளை செய்ய வேண்டாம் என்பது நமது கருத்து அல்ல, ஜோதிடத்தின் நிலைப்பாடு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் வேண்டி அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதிகமாக செலவு செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் தான் ராஜா. இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல மாதமாகவே இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கை கொஞ்சம் மிகுதியாக தேவைப்படுங்க. அதையும் பார்த்துங்க. அப்பப்போ சிறு தலைவலி, உடல் பிணி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதை ஈடுகட்டிக்கலாம். அதில் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வராது. ஆனால் அப்பப்போ வரும், வந்து தான் போகும். சரிங்களா? அதை மட்டும் பார்த்துக்குங்க. நேரம் தவறாமல் சாப்பிட கற்றுக்குங்க. உணவு எடுப்பதை நேரம் தவறாமல் பார்த்துக்குங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து ரிலீவ் ஆகலாம். இது இந்த ஜூன் மாதத்தின் நிலைமை தான் உங்களுக்கு. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு சிறப்பான மாதமாக இருக்கும் என்பதில் அச்சமில்லை. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய கேள்வியையும் உங்களுடைய ஜாதகத்தையும் அனுப்பி வைங்க. அதுக்கு தக்க பதில் அளிக்கப்படும் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.